நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை வண்டலூர் பக்கத்தில் கொளப்பாக்கம் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்ருக்கேன். இங்கே நம்ம இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு இப்போது இந்த எக்ஸ்கவேஷன் ஸ்டேஜில் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டு எப்படி அமையுது, இங்கே நடக்கிற ஆக்டிவிட்டீஸ் என்ன, வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு வெஸ்ட் நோக்கிய மனை. இது வந்து சாலை பார்க்குறீங்க. இதில் வந்து ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருக்கிறது கிரவுண்டு அண்ட் ஃபஸ்ட் ரெண்டு ஃப்ளோர் பிளான் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு யூனிட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு யூனிட்டு. பிளான் பண்ணினது கீழே வந்து ஒரு டூ பெட்ரூம் யூனிட்டாகவும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு த்ரீ பெட்ரூம் யூனிட்டாகவும் பிளான் பண்ணியிருக்கோம். பட் இது ஏரியா அளவு கீழே மேலே சேர்த்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தா ரஃப்லி construction area around three thousand square feet கிட்ட வருது. இதோடைய பிளாட்டோடைய ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா இது அரவுண்டு சே ஒரு தேர்ட்டி ஃபைவ் பை சிக்ஸ்டி கிட்டே இருக்கிற ரஃப்லி around two thousand hundred square feet around நமக்கு வரும். பட் இது கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் பண்ணும்போது இந்த பட்ஜெட் வந்து ரிலேட்டிவ்லி கூடுதலாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால இதை நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து த்ரீ பெட்ரூமில் ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்க மாதிரி ஒரு யூனிட்டாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ புதுசாக வீடு கட்டுற நண்பர்கள் நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எப்படிலாம் வேணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கலாம். பிளான் பண்ணிவிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது கரண்ட் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம் அப்படின்னா கூட paper work, I mean plan, structural design, elevation, இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நம்ம முழுமையாக தயார் பண்ணிவிட்டு வேலை செய்கிறப்போ நம்மளுடைய ப்ரெசன்ட் கன்ஸ்ட்ரைன்ஸு, நம்மளுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி கூட அதை குறைச்சி பண்ணிக்கலாம். I mean during the course of construction, I mean வீடு கட்டும்போதோ இல்லை அதன் பிறகோ கூட நம்ம அது கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அந்த டைமில் போய்ட்டு நம்ம இது கூடுதலாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் சரியாக இருக்குமா, அது பண்ணலாமா, பிளான் எப்படி பண்ணுறது, அந்த மாதிரியான கேள்விகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு இப்போவே நம்ம அந்த தேவையான முழுமையான பதிலை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, I mean total drawing ready பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் வந்து லேட்டராக வந்து சரியாக இருக்கும். ஆனால் இந்த முடிவு வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ஒன்று, நம்முடைய கரண்ட் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒன்று. நம்ம ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் தேவையை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுவோம், சூழலுக்கு தகுந்த மாதிரி அதை மினிமைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து நம்ம ஒர்க் ஆரம்பிக்கும் போதே தெளிவாக நம்மளுடைய கான்ட்ராக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணால் அவங்களும் ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோர்ட்டு மற்ற விஷயங்கள் என்ன, பட்ஜெட் ஓவராலாக என்ன வரும் அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு ஒர்க் பண்ணால் அது ஃப்ரூட்ஃபுல் அவுட்கம் கிடைக்கும்.
இங்கே நமக்கு நல்ல சாயில் இருந்தது. அரவுண்டு செவன் ஃபீட் வரைக்கும் நம்ம டெப்த்து போயிருக்கோம். போயிட்டு இதில் வந்து நம்ம மணல் போட்டு அதுக்கு மேலே ஒன்றரை ஜல்லி போட்டிருக்க ஸ்டேஜ் இது. இங்கே வந்து நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து நமக்கு அரவுண்டு ஃபோர்டீன் காலம்ஸ் வந்து நமக்கு இங்கே வருது. இல்லை வந்து சில இடங்களில் மட்டும் தண்ணி ஏறி வந்துச்சு, கீழே தண்ணி சுரந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு அடி கிட்ட ரெண்டு அடி மூணு அடி கிட்ட தண்ணி இருந்தது. அதனால் நம்ம டீ வாட்டர் பண்ணிட்டு தான் நம்ம இந்த பிசிசி பண்ணியிருக்கோம். சரி, இந்த யா இந்த குழியில் பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து தண்ணி நிறையா இருந்தது. பட் பிசிசி போட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியோட அளவு இப்போ ரஃப்லி அரௌண்ட் ஒரு ஒன் இன்ச்சு ஒரு டூ இன்ச் கிட்ட தான் தண்ணி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம காலம் இறக்கிட்டு காங்கிரீட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு இந்த பிசிசி போடும்போது கீழே இருந்து நமக்கு வர்ற வாட்டர் வந்து அந்த சீப்பேஜ் ஆகி நமக்கு கிடைக்கிற தண்ணியோட அளவு வந்து குறையும். சில நண்பர்கள் கேட்பாங்க, தண்ணியாக இருக்குது அப்படியே வந்து காங்கிரீட் போடலாமான்னு. நிச்சயமாக அப்படி பண்ணக்கூடாது. ஒரு கார்னர் மாதிரி ஒரு குழி எடுத்துகிட்டு இந்த தண்ணியெலாம் அதில் ட்ரைன் ஆனோன்னா இங்கேருந்து தண்ணியை வந்து நம்ம டீ வாட்டர் ஐ மீன் தண்ணியை எடுத்துகிட்டு மோட்டரை வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறது நல்லது. இன்றைக்கி நம்ம சண்டே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த மண்டே வந்து நம்ம லாஸ்ட் மண்டே நம்ம ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு இந்த காலம்லாம் நம்ம கட்டி இங்கே ரெடி ஆகிருக்கு. மேட் எல்லாமே கட்டி ரெடி ஆகிருக்கு. ஸோ இந்த மேட் அண்டு காலம்லாம் இப்போ இப்போ இருக்க ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி ஆஃப் சண்டே ஒர்க் ஆஃப் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து நாளைக்கு இது வந்து இந்த பிட்டில் வந்து காலம் மார்க்கிங் முழுமையாக நம்ம பண்ணிவிட்டு காலம்ஸ் எரெக்ட் பண்ணிடலாம். இது காலம்ஸ் எரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நெக்ஸ்ட் டே வந்து ஃபுட்டிங் காங்க்ரீட் பண்ணிடலாம். ஸோ அது ஃபர்தராக இது மேலே பில்டிங் வந்துடும். இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸி. பக்கத்தில் நெருக்கமான வீடுகள் இருக்க இடங்கள்ல பொருள் ஸ்டாக் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு யார்டு, ஒரு ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸு, ப்ளஸ் லேபர்ஸ் எதுவும் ஸ்டே பண்ணணும் அவங்களுக்கான இடம், இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறது மற்ற இடங்களில் ஒரு சவாலாக இருக்கும். பட் இங்கே வந்து இது கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்க இடம், சுற்றி வீடுகள் இருந்தாலும் நமக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற பிளாட் வந்து அவைலபிளாக இருக்கிறதுனால இந்த பிளாட் ஓனர்ஸ் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு நம்ம இந்த இடத்த பயன்படுத்திக்கிறோம். ஸோ அவங்களுடைய காம்பவுண்ட் அவங்க எதாவது போட்டிருந்தாங்கன்னா அதை அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை வேல்யூ பண்ணுறோம், அதை ரீட்டைன் பண்ணுறோம். சப்போஸ் இப்போ இங்கே நம்ம ஒர்க் முடிஞ்சோன்னா இந்த இடத்த ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றதும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அதை பயன்படுத்தலாம்னு சொல்லும்போது அதை நம்ம கரெக்டாக அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதும் முக்கியம். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோன்னா இங்கே நிறையா கால்நடைகளுடைய போக்குவரத்து இருக்கும். ஐ மீன் இங்கே ஆடு மாடெல்லாம் இங்கே வரும். ஸோ நம்ம இந்த மாதிரி பிட்டு எடுத்திருக்கும் போது, குழி எடுத்திருக்கும் போது இந்த மாதிரி சைடில் ஃபென்சிங் மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம இந்த ரெடி பண்ண காலம் வந்து நம்ம ஒரு பேரியர் மாதிரி இங்கே வச்சுருக்கோம். வச்சுட்டு மேலே ஒரு விஷுவல் பிரேக்கராக ஒரு இது கட்டி வச்சுருக்கோம். ஸோ that வந்து இங்கே உள்ள பொதுவாக மனிதர்கள் உள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு விஷன் பிரேக்கர் இருக்குது அந்த இடத்துல. சாரி, அதாவது ஒரு விஷுவலாக ஒரு பிரேக்கர் இருக்கிறதுனால உள்ளே வரக்கூடாதுன்னு தெரியும். இந்த கால்நடைகளும் வந்து பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரேக் இருக்கும்போது நிச்சயமாக உள்ளே வராது. ஏன்னா அது வந்து ஒரு சவாலாக மாற வாய்ப்பு இருக்குது. பில்டிங் வந்து தரையை விட கீழே தோண்டி இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நடக்கும்போது சேஃபாக இருக்கிறது ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம். அதனால் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் கிரவுண்டை அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸிங். நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இறை கொடுத்து நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும். ஸோ அதை வந்து பாதுகாப்பாக அதை வச்சுட்டு எவ்வளோ குயிக்காக கீழே ஆக்டிவிட்டீஸ் பண்ணி இதை மேலே எடுத்துகிட்டு வந்து இதை ஃபில் பண்ணி அடுத்தடுத்த வேலைக்கு போகிறோங்கிறது முக்கியம். ஸோ நம்ம அந்த கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த வாய்ப்பை வந்து நாம் சரியாக பயன்படுத்தி கடை கடைன்னு பில்டிங்கை மேலே கொண்டு வர்றது நம்மளுடைய முக்கியமான ஒரு கடமை, பொறுப்பு.
இந்த ப்ராஜெக்டில் இன்றைக்கி வந்து day number seven. So day செவனில் இந்த ஸ்டேட்டஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எப்படி வருது அப்படிங்கிற ஃப்யூச்சர் வீடியோஸில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ நீங்கள் வீடு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் எப்படி இருக்குது, அதில் உள்ள விஷயங்கள் என்ன, எப்படி வந்து உங்களுக்கும் உங்களுடைய கான்ட்ராக்டருக்கும் நடுவில் அந்த உரையாடலை சிறப்பாக வச்சுக்கிறீங்க, உறவு நிலையை எப்படி பேணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது சின்ன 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 விஷயங்கள் நம்ம பேசுகிறதன் மூலமாக பெரிய பிழைகளை, தவறுகளை, மன வருத்தங்களை நம்ம குறைக்க முடியும். ஸோ உரையாடல் வந்து நிகழ்த்துங்க. வாரம் ஒரு முறை ஏதாவது உங்கள் உங்கள் சைடில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணணுன்னா அதை அப்பப்போ பேசி கிளியர் பண்ணிவிட்டு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்ச விஷயங்களை கூடுதலாக உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ அந்த ஓப்பன்னஸ் ரெண்டு இடத்துலேருந்து இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப அற்புதமாக வரும். ஏன்னா இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு. ஒரு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ அந்த நெருக்கடிக்குள்ளே, ஒரு பண நெருக்கடி இல்லை ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஹவுஸ் ஓனர்கிட்ட வேலை செய்யக்கூடிய நண்பர்களும் அவங்களுடைய அந்த அழுத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு இமோஷனல் கவலைகள் நிறையா இருக்கும் அப்படிங்கிறதையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வந்து ஸ்மூகமாக அந்த ப்ராசஸ் எடுத்துகிட்டு போனோம்னா ரெண்டு பேருக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கும். உங்களுடைய இந்த வீடு வேலைகள் ரொம்ப சிறப்பாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.